நம்மளை பற்றி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தேவையில்லாம வீடியோ போட்டுட்ருக்கான். யார் ப்ரோ அது, உங்களுக்கு அவனுக்கு என்ன தான் ப்ரோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்மளை பற்றி வீடியோ போட்டது வேறு யாரும் இல்லை, தமிழ்நாட்டின் ஹை லெவல் பாட்டான ஒருத்தன் தான் போட்டிருக்கான். இப்போ இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது ப்ரோ, எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு ஜிஎன் கில்லர் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வாங்கியிருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் one of the high level அக்கௌண்ட்டில் அதுவும் ஒன்று 98 லெவல் இருந்துச்சு. வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா tnicecoldக்கு எப்படியோ அந்த நியூஸ் போயிருக்கு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் கண்ணா பின்னா திட்டிருக்கான், டேய் இந்த அக்கௌண்ட்டை நீ எப்போ எக்ஸ்போஸ் பண்ணுறது, நான் வந்து சொந்தமாக ஏற்றிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டி விட்ருக்கான். நம்ம கில்லர் ப்ரோ பதிலுக்கு திட்டி விட்ருக்காப்புல. அப்படி திட்டும் போது இவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். என்ன வார்த்தைனா, உன்னை எவனாவது எக்ஸ்போஸ் பண்ணானா அவனை வந்து நான் யூடியூப்பில் வந்து தாறுமாறாக வீடியோ போட்டுருவான்டா அப்படிங்கிற மாதிரி சேனலுக்கே ஸ்ட்ரைக் கொடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி திட்டி அனுப்பி விட்ருக்காப்புல. இது வந்து ஜிஎன் கில்லர் ப்ரோ வந்து என்கிட்ட சொன்னார். நான் உடனே ப்ரோ நான் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறேன் ப்ரோ, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ, எவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக்கே வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேன். நான் போட்ட வீடியோ வந்து அவன் பார்த்துருக்கான். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வெரிஃபைட் யூடியூபர் காலில் விழுந்து ப்ரோ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி நீங்கள் என்னென்னு கேளுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் கையில் விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்கல, உனக்கு ஒரு வார்னிங்காக சொல்கிறேன், பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். கமெண்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக தானே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டு அவரும் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி 18+ பேசி வீடியோ போட்டிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா ரேண்டமாக என் ஃப்ரெண்டு தமிழ் டாப் கேமர்ஸ் வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு நான் அவரை கமெண்ட் பண்ணவே சொல்லலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சரி இவன் வந்து கரெக்டாக தானே பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணுற விதமாக அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ அவர் கரெக்டாக தான் ப்ரோ பேசியிருக்காரு, இதில் என்ன ப்ரோ மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணி வச்சுருந்தேன். பின் பண்ண கமெண்ட்டை வந்து பார்த்துட்டானுங்க ஏஎஃப்டி பாஸும் tnicecoldம் பார்த்துட்டாங்க. அவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா நைட் அவர்கிட்ட கால் அடிச்சுட்டு நீ எப்படி ப்ரோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம், tnicecold வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு லெவல் ஏற்றுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தப்பு இல்லாமல் ஜேஎஸ்எம் கேமிங் மேலேயே இருக்க மாதிரி நாங்கள் காமிச்சிடுறோம், நீ வந்து எனக்கு வந்து ஜேஎஸ்எம் கேமிங் மேலே தான் தப்பு, அவர் தான் எனக்கு கமெண்ட் பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு வீடியோ மட்டும் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள், நாங்கள் வந்து உங்களை சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருவோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அவர்கிட்ட வந்து ஒரு ரெக்கார்டிங் வாங்கியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அவர் விருப்பமே இல்லாமல் சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானே அந்த ப்ரூஃப் அப்லோட் பண்ணுறேன். தமிழ் டாப் கேமர்ஸ் பேசுனதை நீங்களே கேளுங்க.
என்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கூட வாங்கிட்டாங்க. நீங்கள் தான் சொல்லி கமெண்ட் பண்ண மாதிரிலாம் வாய்ஸ் ரெக்கார்ட் வாங்கிட்டாங்க. நானும் எந்த கடுப்பில் இருந்தாலும் ஆமான்ட்டு சொல்லி தொலைச்சிட்டேன்.
டேய் இப்படிலாம் பேச சொல்லி நீங்கள் தான் அவர்கிட்ட ரெக்கார்டே வாங்கியிருக்கீங்க. இப்போ தமிழ் டாப் கேமர்ஸ் ரேண்டமாக என் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணவர், நான் அவரை கமெண்ட் பண்ணவே சொல்ல, ஆனால் எனக்கு சப்போர்ட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு யூடியூபரை இந்த மாதிரி மிரட்டி இந்த மாதிரி பேச வச்சிருக்காங்க. நீங்களே கமெண்ட் பண்ணுங்க இது தப்பா சரியானு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் tnicecold எப்படி லெவல் புஷ் பண்ணுறான் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது தெரியுமா, தண்ணிக்குள்ளே இறங்கி ஒரு 2-3 சோனு வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே தான் இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் 20 அலைவு வந்ததுக்கப்புறம் அவனே ஏதாவது ட்ரம்மை சுட்டு அப்படியே எலிமினேட் ஆயிடுவான், இல்லைனா லேண்ட்மைன் வச்சு எலிமினேட் ஆயிடுவான். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து லைக் ஏன் ஏறலன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஏதாவது கில் எடுத்தால் தான் எவனா ஒருத்தன் பார்ப்பான். அப்படி பார்த்தா தான் அவன் வந்து ஓகே இவன்கிட்ட ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைனா சும்மாவாவது லைக்கை போட்டு போவான். அதாவது இவன் ப்ளே பண்ணுற மேட்ச் எதுவுமே கில்லே எடுக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு தண்ணிக்குள்ளே இறங்குவான், அப்படியே எலிமினேட் ஆயிடுவான், எக்ஸ்பீரியன்ஸ் ஏறும், அப்படியே லெவல் புஷ் பண்ணுறான். நான் என்ன கேட்குறேன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் அபி ப்ரோலாம் லெவல் புஷ் பண்ணார், அவருக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் கிடச்சிது தமிழ்நாடு சைடுலேருந்து.
ஓகேவா? அவர் எப்படி லெவல் புஷ் பண்ணாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ப்ராப்பராக ரேங்க்டு மேட்ச் போய் கில் எடுத்து எனிமீஸ் அவர் அடிக்காமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்லை காமிச்சு புஷ் பண்ணவர். இவங்கிட்ட ஸ்கில்லும் இல்லை, ஒன்றும் இல்லை, லெவல் மட்டும் வச்சுட்டு நான் தான் TN high level player அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்ருப்பான். அதாவது இதுவே நான் ஒரு ஹேக் யூஸ் பண்ணிட்டு ரீஜன் போய் கிராண்ட் மாஸ்டர் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன சும்மா விடுவீங்களா? எல்லாரும் இவன் ஒரு ஹேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு என் நேமே டேமேஜ் பண்ணுவீங்க. அதாவது என் சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை கண்ணா பின்னான்னு திட்டி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவீங்க. சப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல அன்சப்போர்ட் தான் எனக்கு வரும். அதே மாதிரி தான் நான் இவனுக்கு பண்ணணும்னு சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஜஸ்ட்டு நம்ம எல்லாரையும் ஃப்ராட் அளந்து லெவல் புஷ் பண்ணிகிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா ஒரு கிளிச் ஃபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி லெவல் புஷ் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுமா? நம்ம வந்து இப்போ சப்போர்ட் பண்ண வேண்டியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டே பை டே எஃபோர்ட் போட்டு லெவல் புஷ் பண்ணுறாங்க தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் சொந்தமாக ப்ளே பண்ணியிருக்காங்க. டிஜிபி அஸ்வின் ப்ரோ, அதுக்கப்புறம் தமிழ் எஸ்கே ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனும் கிராண்ட் போய் லெவல் புஷ் பண்ணிட்டு இருக்காரு. அவங்கள மாதிரி ஸ்கில்டு உள்ள பிளேஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள மாதிரி ஹார்ட் ஒர்க் போடுற பிளேஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இந்த பாட்டுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தான் நானும் கேட்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவன் லெவல் புஷ் பண்ணுறான். இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுறதோ சப்போர்ட் பண்ணாதோ உங்கள் விருப்பம் தான். அது மட்டும் இல்லாமல் அவன் இன்னொரு வார்த்தையும் சொன்னான், அவனோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அதாவது தம்பி, என் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் உன் வீடியோவே பார்க்குறாங்க, ஓகேவா? என் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் இல்லைனா உன் சேனல் மயிறு கூட போகாது. அதாவது தம்பி, உனக்கு போகிற வியூஸும் எனக்கு போகிற வியூஸையும் கம்பேர் பண்ணிட்டு பேசு. யார் சப்ஸ்கிரைபர்ஸ் யார் சேனலை பார்க்குறாங்கன்னு தெரியும். நான் சொன்னது கரெக்ட்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபயரை போட்டு தெரிக்க விடுங்க.